வணக்கம் நேயர்களே, தமிழ் சினிமாவில் கண்ணதாசருக்கு போட்டியாக பாடல்கள் எழுத வந்த கவிஞர் வாலி ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரின் அஸ்தான கவிஞராக மாறிய நிலையில் கண்ணதாசர் வாலியின் பாடல்களை கடுமையாக விமர்சித்த சம்பவம் நடந்துள்ளதாம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர்தான் வாலி. திருச்சி வானொலியில் நாடகங்கள் எழுதி வந்த நிலையில் பாடலாசிரியர் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு சென்னை வந்துள்ளாராம். தனக்கு தெரிந்த சினிமா பிரபலங்களை வைத்து பல இசையமைப்பாளர்களிடம் வாய்ப்புக்காக அலைந்த வாலிக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளதாம். ஒரு கட்டத்தில் விரக்தியான கவிஞர் வாலி இனிமேல் வேண்டாம் என்று முடிவு எடுத்து சொந்த ஊருக்கு திரும்ப தயாராகியுள்ளாராம். அப்போது அவரை சந்தித்த பிரபல பாடகரும் அவரது நெருங்கிய நண்பருமான பி பி ஸ்ரீனிவாஸ் தான் இப்போது பாடிய ஒரு பாடலை பாடி காட்டியுள்ளாராம். இந்த பாடலை கேட்ட வாலி இனிமேல் ஒரு சிறந்த பாடலாசிரியர் ஆகிவிட்டு தான் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டும் என்று முடிவு செய்து மீண்டும் முயற்சி செய்துள்ளாராம். அந்த பாடல்தான் கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா என்ற பாடலாகும். இந்த பாடலை கேட்டவுடன் தனது முடிவை மாற்றிக்கொண்டு மீண்டும் வாய்ப்பு தேடியுள்ளாராம். ஒரு சில படங்களில் பாடல்கள் எழுதிய நிலையிலும் பிரபலமாகாத நிலையில் எம்எஸ்வி இசையமைத்த கற்பகம் படம்தான் வாலிக்கு பெரிய அறிமுகத்தை கொடுத்து மக்கள் மத்தியில் பிரபலமானாராம். இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்து வாலிக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகளும் கிடைத்துள்ளதாம். அந்த வகையில் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் தொடங்கி பலருக்கும் கிட்பாடல்களை கொடுத்துள்ள வாலி கண்ணதாசருடன் நெருங்கிய நட்பில் இருந்துள்ளாராம். அதே சமயம் அரசியலில் இருவரும் வெவ்வேறு கட்சியில் இருந்ததால் இருவரும் ஒருவருக்கொருவரின் பாடல்களை கடுமையாக விமர்சித்துள்ளார்களாம். வாலி எம்ஜிஆர், கலைஞர் மற்றும் அண்ணா ஆகியோரின் நட்பு காரணமாக திமுக ஆதரவாளராக இருந்துள்ளாராம். அதே சமயம் கண்ணதாசர் திமுக தவிர பல கட்சிகளில் இணைந்து பயணித்துள்ளாராம். இதனால் இருவரும் அரசியல் மேடைகளில் சினிமா பாடல்கள் குறித்து விமர்சனங்களை கூறி வருவது வழக்கமாக இருந்துள்ளதாம். வாலி எழுதிய காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம், இனி கணவனுக்கு கிட்டாது அவள் குழந்தைக்குத்தான் முத்தம், இனி கணவனுக்கு கிட்டாது அவள் குழந்தைக்குத்தான் முத்தம், கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாளோ, கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாளோ, கடமையிலே காதல் நெஞ்சை கட்டி போட்டு வைப்பாளோ, கடமையிலே காதல் நெஞ்சை கட்டி போட்டு வைப்பாளோ, இருவருக்கும் இடையினிலே பிள்ளை வந்து படுப்பானோ, உன்னை ரகசியமாய் தொடும்போது விழி கண் விழித்து முழிப்பானோ, காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம், இனி கணவனுக்கு கிட்டாது அவள் குழந்தைக்கு தான் முத்தம் என்ற பாடலுக்கு குழந்தை வயிற்றுக்குள் இருக்கும்போது காது கொடுத்து கேட்டால் சத்த வருமாயா என்று காலையில் அரசியல் மேடையில் கண்ணதாசன் கூறினால், மாலையில் காதலிக்க நேரமில்லை காதலிப்பார் யாருமில்லை, காதலிக்க யாருமில்லை காதலிப்பார் யாருமில்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை, காதலிக்க நேரமில்லை காதலிப்பார் யாரும் இல்லை என்று என்று காதலிக்கவே நேரமில்லை என்றால் யார் காதலிப்பார் என்று கண்ணதாசன் எழுதிய பாடலை விமர்சிப்பார் என்று வாலி கூறியிருந்தாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.